இதுவரையும் ஜேவிபியை சார்ந்த ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அவர்களுடைய முக்கியஸ்தர்களோ தமிழ் மக்களுடைய தீர்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இதுவரை அவர்கள் எதுவும் தெரிவித்தது கிடையாது. ஆகவே சிங்கள தரப்பில் இருக்கக்கூடிய இனவாதம் அடக்கப்பட வேண்டும் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே நிலையில் இது தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு இனவாதம் இருக்கிறது என்ற ஒரு கற்பனையில் பேசுவது வந்து தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த பதிமூன்றாவது சரத்தும் இன்றோ நாளையோ ஒரு வருஷத்தாலோ ரெண்டு வருஷத்தாலோ இல்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பான சில கருத்துக்கள் அரசு தரப்பால் முன்வைக்கப்படுகின்றது. முக்கியமாக ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் டி சில்வா அவர்கள் பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ ஏற்றுக்கொள்ளாத ஒரு விடயம், அது அரசியல் சாசனத்திலிருந்து இல்லாதொழிக்கப்பட வேண்டும், புதிய அரசியல் சாசனம் வரும் பொழுது அது இல்லாமல் போகும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். புதிய அரசியல் சாசனம் வருகிற பொழுது பழைய அரசியல் சாசனம் இல்லாமல் போவது வழமையானது. ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் என்பதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய செயலாளர் அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தத்திற்கு பதிலாக அதிலும் விட மேம்பட்ட ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்களா என்பது முதலாவது கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய தீர்வு தொடர்பாக இதுவரையும் ஜேவிபியை சார்ந்த ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அவர்களுடைய முக்கியஸ்தர்களோ தமிழ் மக்களுடைய தீர்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இதுவரை அவர்கள் எதுவும் தெரிவித்தது கிடையாது. ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா கூட பதிமூன்றாவது திருத்தத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று கூறுகிறாரே தவிர அதற்கு பதிலாக என்ன ஏற்பாடுகளை அதில் கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் கூட மறுத்துவிட்டார். அது காலம் வரும் பொழுது கூறலாம் என்ற ஒரு கருத்தை தான் கூறுகின்றார்கள். இங்கே முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினை தொடர்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம்தான் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த பதிமூன்றாம் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தம் வந்தது. எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டு பதிமூன்றாம் திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் யுத்தத்துக்கு பிற்பாடு வந்த எந்த ஜனாதிபதிகளும் இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அக்கறையோடு செயற்பட்டதாக இல்லை. எங்கள் எல்லோருக்கும் தெரியும், வடக்கு மாகாண சபை என்பது ஒரே ஒரு முறைதான் அந்த மாகாண சபையினுடைய தேர்தல் நடைபெற்றது. அதுக்கு பிற்பாடு இப்பொழுது ஏழு வருஷமாக மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படவில்லை என்பதுதான் உண்மையான விடயம்.
ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு நான் ஜனாதிபதிகளாக வந்த திரு பிரேமதாசா அவர்கள் மங்கள முனசிங்க தெரிவுக்குழு ஒன்றை உருவாக்கினார் என்றால் பதிமூன்றிலும் விட கூடுதலான அதிகாரங்கள் தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற தேவை இருந்தது. அதுக்கு பிற்பாடு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா கூட அதிலும் விட மேம்பட்ட பிராந்தியங்களின் ஒன்றியம் என்று சொன்ன ஒரு தீர்வு திட்டத்தை உருவாக்கி பாராளுமன்றம் வரை அவர் அதனை கொண்டு சென்றார். அதுக்கு பிற்பாடு வந்த மஹிந்த ராஜபக்ச திஸ்ஸ விதாரண கமிஷன் ஒன்றை உருவாக்கி சர்வ கட்சிகளையும் அழைத்து அதனூடாக ஒரு தீர்வு திட்டம் தயாரிக்கப்பட்டது. இறுதியாக நாங்கள் பார்க்கலாம், மைத்திரிபால சிறிசேனா அவர்களுடைய காலத்தில் கூட ஒரு புதிய அரசியல் சாசனத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அங்கு தமிழ் மக்களின் பிரச்சனையை உள்ளடக்கியதாக ஒரு தீர்வும் வந்து அதற்குள் உள்ளடக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு புதிய அரசியல் சாசனம் பற்றி பேசக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுன அல்லது என்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்று சொன்ன கட்சியினர் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை தொடர்பாக, இந்த தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக அது புதிய அரசியல் சாசனத்தில் அவற்றை முன்வைக்கப் போகின்றோம் என்று இதுவரை கூறுவதற்கு அவர்கள் தயாராக இல்லாமல் இருப்பதென்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை அவர்கள் கொடுக்காமல் இருப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தோன்றுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அவர் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றார். இந்த நாட்டில் தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள் என்றில்லை, நாம் எல்லோரும் இலங்கையர். நாம் எல்லோரும் இலங்கையராக இருந்தாலும் நாங்கள் வேறு வேறு மொழி பேசுகின்றோம், வேறு வேறு மதங்களை பின்பற்றுகின்றோம், வேறு வேறு கலாச்சாரங்களை உள்ளடக்கியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் மிக மோசமாக ஒவ்வொரு அரசாங்கத்தாலும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களது ப கல்வி எங்களுக்கு வந்து கல்வி தொடர்பாக எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் என்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டு தமிழ் மக்களுக்கு உயர்கல்வி மறுக்கப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. எமது காணிகள் பறிக்கப்பட்டு சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டு எமது இருப்புக்கள் இல்லாமல் செய்யப்பட்டது. இப்படி பல்வ சிங்களம் மாத்திரம் அரச கர்ம மொழி ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டில் எல்லோரும் இன மத குல பேதம் இல்லாமல் இருக்கிறோம் என்று கூறினாலும் கூட நிலைமை அவ்வாறு இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தமிழ் மக்கள் ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். தம் தமக்கான ஒரு சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்று ஒரு ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் அவை பற்றி எதுவும் பேசாத இந்த அரசாங்கம் இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை தேவையில்லை என்று கூறுவதுதான் வந்து நிச்சயமாக அது ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் இருக்கின்றது. எங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பரவலான அபிப்பிராயம் ஒன்று இப்பொழுது உருவாக துவங்கி இருக்கிறது. அது முக்கியமாக படித்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கல்விமான்கள், வெள்ளை வேட்டி உத்தியோகத்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த அரசாங்கம் ஏதோ எல்லாரையும் சமத்துவமாக நடத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் என்றும், இவர்கள் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், ஆகவே மக்கள் அவர்கள் சமத்துவமாக நடத்துவார்கள் என்ற விதமான ஒரு பொய்யான பிம்பம் ஒன்று உருவாக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையில் முதன் முதலாக கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ் சிங்கள மக்கள், அதாவது தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை கொடுக்க வேண்டும், ஒரு சுயாட்சி கொடுக்க வேண்டும் என்று இலங்கை சுதந்திரம் அடைந்தவுடன் முதன் முதலாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் பின்னர் அது அந்த தீர்மானத்திலிருந்து விலகி கொண்டது. லங்கா சமசமாச கட்சியைச் சேர்ந்த கொல்வினார் டி சில்வா அவர் பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுது சிங்களம் மாத்திரம் சட்டம் கொண்டு வந்த பொழுது, சிங்களம் மாத்திரம் சட்டம் என்றால் நாடு ரெண்டாகிவிடும், சிங்களமும் தமிழும் ஒரே அந்தஸ்தில் இருக்கும் என்று சொல்லி சொன்னால் நாடு ஒன்றாக இருக்கும் என்று பேசினார். அதே கொல்வினா டி சில்வா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்த டொனமூர் அரசாங்கத்தில் டொனமூர் அரசியல் யாப்பினுடைய இருபத்தி ஒன்பதாவது சரத்தையும் இல்லாமல் பண்ணி அவரும் தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைத்தார். வாசுதேவ நாணயக்கார நவசமசமாச கட்சியினுடைய தலைவர், தமிழ் மக்கள் பிரிந்து போகக்கூடிய சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள் என்று பேசியவர், இறுதி காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ் மக்களுக்கு விரோதமாகவே அவர் நடந்து கொண்டார். ஆகவே நான் இந்த தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகளுக்கும் அல்லது த ஒரு கல்வியில் மேம்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், இந்த இடதுசாரிகள், இலங்கையில் இருக்கக்கூடிய எமது பழம்பெரும் இடதுசாரிகள் துவக்கம் இன்றைய நிலை வரையில் அவர்கள் தமிழ் மக்களுக்கான உரிமைகளை மறுதளித்து வந்ததாகத்தான் சரித்திரம் இருக்கின்றது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஜேவிபியும் கூட அவர்களுடைய அடித்தளம் என்னவென்றால், எழுபத்தோராம் ஆண்டு அவர்களுடைய கிளர்ச்சியின் போதும் சரி, அல்லது இப்பொழுது அன்பு என்ன எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதில் நடந்த கிளர்ச்சியின் போதும் சரி, அவர்களது கிளர்ச்சியில் தமிழ் மக்கள் ஒரு அங்கத்தவர்களாக சேர்க்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் தமிழ் மக்களை எதிரிகளாக கருதினார்கள். தமிழ் மக்கள் இந்த நாட்டுக்கு சொந்தமில்லை என்று கருதினார்கள். ஆகவே அவர்கள் இந்தியாவுக்கும் எதிராக இருந்தார்கள், தமிழ் மக்களுக்கும் எதிராக இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலவரமெல்லாம் அல்லது கிளர்ச்சி ஏன் ஏற்பட்டது என்று சொல்லி சொன்னால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக ஏற்பட்டது, தமிழ் மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது என்பதற்கு எதிராக ஏற்பட்டது. இவற்றிலிருந்தெல்லாம் ஜேவிபி விடுபட்டு விட்டதா, இவற்றில் இருந்தெல்லாம் தேசிய மக்கள் சக்தி என்பது விடுவிக்கப்பட்டு விட்டதா என்ற பாரிய கேள்விகள் எல்லாம் இருக்கின்றது. இவர்கள் இப்பொழுது சொல்லக்கூடிய அந்த இனவாதம் என்பது தமிழ் மக்கள் தங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதோ, தமிழ் மக்கள் தங்களது உரிமைகளுக்காக போராடுவதோ இனவாதம் கிடையாது. அவர்கள் தங்களது உரிமைகளுக்காக போராடுகிறார்கள். ஆனால் சிங்கள தரப்பிலிருந்து தமிழ் மக்கள் அடக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களது காணிகள் பறிக்கப்பட வேண்டும் என்பவர்கள்தான் தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாதத்தை கட்டி கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சிங்கள தரப்பில் இருக்கக்கூடிய இனவாதம் அடக்கப்பட வேண்டும் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதே நிலையில் இது தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு இனவாதம் இருக்கிறது என்ற ஒரு கற்பனையில் பேசுவது வந்து அர்த்தமற்ற ஒரு விடயமாகத்தான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த அரசாங்கம் உண்மையாகவும் நேர்மையாகவும் தேர்தல் காலத்தில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதுமாக இருந்தால் முதலாவது தமிழ் தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வு என்பது உருவாக்கப்பட வேண்டும், அது நடைமுறையை கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். ரெண்டாவதாக மாகாண சபை தேர்தல்கள் என்பது நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் அதுக்கான பதிமூன்றாவது திருத்தத்தில் உள்ள அனைத்து அதிகாரங்களும் கையளிக்கப்பட வேண்டும். ஆகவே இன்று பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் கூட ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த பதிமூன்றாவது சரத்தும் இன்றோ நாளையோ ஒரு வருஷத்தாலோ ரெண்டு வருஷத்தாலோ இல்லாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. இவற்றை மனதில் வைத்துக்கொண்டு அதனை அதாவது வந்து அந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பதை அடுத்த சரியான ஒரு தீர்வு தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் வரையில், சரியான ஒரு தீர்வை உள்ளடக்கிய ஒரு புதிய அரசியல் சாசனம் வரும் வரையில் இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொண்டு பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்றும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் முக்கியமாக பதிமூன்றாவது என்றால் அது ஒரு தீட்டு, அதை பற்றி பேசினாலே குற்றம், அதை பற்றி பேசினால் அது துரோகம் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்சம் யோசித்துக் கொள்ள வேண்டும் என்னவென்று சொல்லி சொன்னால், எமது கையில் தமிழ் மக்களுக்கு குறைஞ்சபட்ச பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த பதிமூன்றாவது திருத்தம் கூட இல்லாமல் செய்வதற்கான பல வேலைகள் நடைபெறுகிறது. ஆகவே நாங்கள் அவற்றில் கவனமாக இருந்து கொண்டு இதனை பாதுகாத்து இதற்கு மேம்பட்ட ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த பாதையில் நாங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.